உலகெங்கும் உள்ள சித்தன் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குரு வக்ர பெயர்ச்சி பத்தி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சில விஷயங்கள்லாம் பார்க்க போறோம். சரியா? இந்த குரு வக்ர பெயர்ச்சி யார் யாருக்கு என்னென்ன பண்ண போகுது, யாருக்கெல்லாம் சூப்பரா இருக்க போகுது, யாருக்கெல்லாம் சுமாரா இருக்க போகுது, யாருக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்க போகுது, ஸோ சுமாரா இருக்கவங்க சூப்பரா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத பத்தி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரியா? முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தா மேஷராசி. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்துகிட்டு பணத்தை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் வக்ரகதி ஆகும்போது பணத்துல ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. கண்டிப்பாக பணம் அதிகரித்தல் அப்படின்றது நடக்க போகுது. யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பிஸ்னஸ் கிடைக்க போகுது. மேஷராசி பெண்களுக்கு உடலில் ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட போகுது. அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். எப்பயுமே வந்து குரு வக்ர பயிற்சி, சனி வக்ர பயிற்சி, சனி நிவர்த்தி பயிற்சி இதெல்லாம் தாண்டியும் இந்த கோச்சாரத்து கிரகங்கள் என்ன மாதிரியான இம்பேக்ட் பண்ண போகுது அப்படின்றத வச்சுதான் நம்ம ஒரு விளைவு எடுக்க முடியும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது குரு வக்ரமாகக்கூடிய காலம் அப்படின்னா கிட்டத்தட்ட October 9ஆம் தேதி நைட்டு 10ஆம் தேதினு வச்சுக்கலாமே ஈஸியா. October 10ஆம் தேதியிலிருந்து மார்ச் 4ஆம் தேதி வரைக்கும் நீடிக்க போகிறது. இந்த October 10லேருந்து மார்ச் 4 வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தில் குரு வக்ரமாகி யார் யாருக்கு என்னெல்லாம் பண்ண போறாருன்னு நம்ம பார்த்துட்டு இருக்க நேரத்தில் இந்த மேஷராசிக்கு இதுவரைக்கும் 6, 8, 10 இடங்களை இயக்கி கொண்டிருந்த குரு பகவான் கொஞ்சம் ரெட்ரோவா மாறும்போது 1, 5, 9 இயக்க போறாரு. கிட்டத்தட்ட ஒரு 6 இடங்கள் இயங்க போகுது. சரியா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 6 இடங்கள் இயங்கும்னால என்னவாக போகுது அப்படின்னா கொஞ்சம் கடன் அதிகரித்தல் அப்படின்றது இருக்க போகுது. ஸோ மேஷராசிக்காரங்களுக்கு கடன் அதிகரிக்கும் போது அதனால பேங்க்ல அவங்க லோன் கொடுத்தாங்க, இவங்க லோன் கொடுத்தாங்க, டக்குன்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு பின்னாடி கஷ்டப்படக்கூடிய காலமா இருக்கு. அதனால மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கடன் அதிகரித்தல் அப்படின்றது இருக்க போகுது. அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்க்கணும். அதை தாண்டியுமே இங்க நான் அடிக்கடி சொல்ற விஷயம் என்னன்னா, சனி ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே அடுத்த ராசிக்கு போவதற்கான ஒரு பலனை கொடுத்துருவாரு இல்லையா? அந்த வகையில பார்த்தா சனி வக்ர நிவர்த்தி ஆகி திரும்ப மீனத்தை நோக்கி போகும்போது நம்மளுக்கு 7.5 சனி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மேசராசிக்காரங்களுக்கு ஆஃப்டர் நவம்பர் 17க்கு அப்புறம் கண்டிப்பாக கவனமா இருக்க வேண்டிய முதல் ராசி எதுனா மேசராசி தான். உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, உங்களுடைய கணவன்மார்களுடைய உடலில் கவனம் தேவை, உங்களுடைய பெற்றோர்கள் உடலில் கவனம் தேவை. முதல்ல உங்களுடைய மன சார்ந்த விஷயத்தில் கவனம் தேவை. தேவையில்லாம ஒரு மாதிரியான டிஸ்டர்பன்ஸ், தேவையில்லாம ஒரு மாதிரியான விரக்தி வரக்கூடிய காலமா இருக்கு. மேசராசிக்கு இந்த குரு வக்ர பயிற்சி பணத்தை கொடுக்கும், பதவியை கொடுக்கும், எல்லாம் கொடுத்தாலுமே நிம்மதி அப்படின்ற விஷயத்துல ஏதோ கை வைக்க போறாருன்னு நினைக்கிறேன். அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆனால் நம்ம ஜாலியாக இளையராஜா பாட்டு கேட்டு சந்தோஷமா சுத்திட்டு இருக்கிறது அப்படின்றது நல்லது. அதை விட்டுட்டு தேவையில்லாத தாட்குள்ள போயிட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதனால மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குரு வக்ர பயிற்சி கொஞ்சம் மன அழுத்தத்தையும் கொஞ்சம் தனத்தை பிடிக்கக்கூடிய டைம் பீரியடா இருக்கு. அதுல கொஞ்சம் பார்த்து சூதானமா இருக்கும். வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் என்ன பண்ணா நான் கொஞ்சம் இந்த குரு வக்ர பெயர்ச்சியினுடைய தாக்கத்துல இருந்து கம்மி ஆயிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக Murugar வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ராசிநாதன் அவரும் வந்து குரு வக்ர பெயர்ச்சி ஆகும்போது ரெட்ரோல கொஞ்சம் அப்படியே நீச்சை விட்டு நோக்கி போறாரு, கடகத்தை நோக்கி போகிறாரு. அப்போ மேஷராசிக்கான தெய்வம் யாருன்னு பார்த்தா Murugan தான். அப்போ Murugan ஐ பிடிச்சா மட்டும்தான் நமக்கான ஆத்ம சக்தியையும் மனோதிடத்தையும் கொடுக்க முடியும். அதனால Murugan வழிபாடு அப்படின்றது மிகச்சிறந்த ஏற்றத்தை இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். ரிஷபராசி பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்னா, அப்படி சூப்பர் ஃபேண்டாஸ்டிக் செமையா இருக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் தலைக்கு மேல குரு உட்காந்து சில சில உடல் உபாதைகளையும் சில சில மென்டல் டார்ச்சரையும் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ குரு வக்ரமாகி ரொம்ப சூப்பரான அதி உற்பதமான டைம் பீரியட் உங்களுக்கு கொடுக்க போறாரு. உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்க போகுது. உங்களுக்கான ப்ரமோஷன் உங்களை தேடி கூடி வருது. கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த தடவை குரு வக்ர பெயர்ச்சியில் ப்ரமோஷன் அப்படின்றது கண்டிப்பா இருக்கு. ஒரு இடம் மாறுதல் அப்படின்றது கண்டிப்பாக வருது. அட்லீஸ்ட் வீடாவது மாறுவீங்க. இந்த குரு வக்ர பெயர்ச்சி ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதி உற்பதமான பலனை கொடுக்குது. இது வரைக்கும் குரு வந்து ரெண்டு விஷயம் பண்ணுவாருங்க. ஒரு 6 மாசம் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லுவாரு, அடுத்த 6 மாசம் கொடுத்துருவாரு இல்லையா? அது மாதிரி இப்ப அந்த கொடுக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அப்படின்றது இருக்கு உங்களுக்கு. குரு வக்ர பெயர்ச்சி காலம் ரிஷபராசிக்காரங்களுக்கு அல்டிமேட்டான பலனை கொடுப்பதற்கான நேரமாக இருக்குது. அதனால நீங்க கவலைப்படணும். உங்க காட்டுல மழை தாங்க, உங்கள்கிட்ட இருந்தா நாங்களாம் வாங்கிக்கிறோம். அதுக்கு மேல யாருக்கு குரு வக்ரம் அப்படின்னு போட்டிருக்கோ ஜாதகத்துல அவங்க எல்லாமே டாப்ல இருக்க போறீங்க. அவங்களாம் எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம், காலர் தூக்கி விட்டு நடந்து போயிட்டே இருக்கலாம். ஏன்னா குரு வக்ரம் போட்டவர்களுக்கு இந்த தடவை இன்னுமே அபரிதமான கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பதற்கான நேரமா இருக்கு. நிம்மதிங்க. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு கிரகம் ஒரு பெயர்ச்சி அடையும் போது சில தாக்கத்தை கொடுக்கும். அதை தாங்குவதற்கான மனப்பக்குவம் எனக்கு வேணும் அப்படின்றது மட்டும்தான் வாழ்வியலோட நோக்கமா இருக்கும். அப்ப இந்த குரு வக்ர பெயர்ச்சி ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதியும் மன திருப்தியும் நான் எதிர்பார்த்தேன்ல அது கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் கொடுப்பதற்கான நேரமா இருக்கு. சூப்பரா இருக்கு குரு வக்ர பெயர்ச்சி. சரி, இது எப்படி இன்னும் நான் நல்லா பண்ணிக்கிறது அப்படின்னா யாரை பிடிச்சுக்கணும் அப்படின்னா, கிட்டத்தட்ட லட்சுமி வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றம் கொடுக்கும். குபேர லட்சுமி வழிபாடு உங்களுக்கு ஆனந்தத்தையும் கோடிகளில் புரளக்கூடிய யோகத்தையும் சேர்த்து கொண்டு வந்து தரும். அடுத்து மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போதுன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்த்தோம் அப்படின்னா, செலவு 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 அப்படின்னு ஓடிட்டு இருந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு செலவுகள் குறைவதற்கான நேரம். ஏன்னா 12ஆம் இடத்துல இருந்து கொண்டு விரயத்தை கொடுத்து கொண்டு சுப விரயமா தான் கொடுத்துட்டு இருந்தார் குரு. இருந்தாலும் ஒரு விரயத்தை கொடுத்து கொண்டிருந்த குரு கிட்டத்தட்ட ஒரு ஆரோக்கிய குறைபாடு, கிட்டத்தட்ட எப்ப பார்த்தாலும் ஹாஸ்பிட்டலா ஓடிக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் பிரீத் ப்ராப்ளமா இருந்தது. நிறைய வயசானவங்களுக்கு சுகர், டயாலிசிஸ் இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனை நான் அவதிப்பட்டுட்டு இருந்தேன். எனக்கு வந்து கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கவே இல்லை, நான் அதுக்கான அங்கீகாரத்துக்காண்டி ஏங்கிக்கிட்டே இருக்கேன், ஒரு விஷயம் எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த எல்லா மிதுன ராசிக்காரர்களுக்கும் இந்த தடவை உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான அடையாளம் உங்களுக்கு வெளிப்பட போகிறது. அதுதான் சொல்லணும். குரு வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு என்ன பண்ண போகுதுன்னா, இது வரைக்கும் பண்ண எதுவுமே நடக்காம நல்லது நடக்க போகுது. அப்ப இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தான் தெரியும். கிட்டத்தட்ட உங்களுக்கான செலவுகள், உங்களுக்கான விரயங்கள் எல்லாமே நின்று போய் நல்ல விஷயம் நடக்க போகுது. சில பேர் பைக் வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க, சில பேர் மொபைல் வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. புது பைக்கு, புது மொபைல் வாங்குறதுக்கான, அதாவது கொஞ்சம் அந்த எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வாங்குவதற்கான நேரம் கூடி வருது. கண்டிப்பாக மிதுனராசிக்காரர்கள் இந்த குரு வக்ர பெயர்ச்சியில ஏதாவது ஒரு புது கெசட் வாங்குறதுக்கான டைம் பீரியடா இருக்கு. ஒரு புது மொபைல் வாங்குறது, புது மியூசிக் சிஸ்டம் வாங்குறது, மைக் வாங்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வாங்குவதற்கான நேரம் இந்த குரு வக்ர பெயர்ச்சியில கண்டிப்பா இருக்கு.
செலவுகள் அதிகரித்து அதனால் மனசஞ்சலப்பட்டு, வியாதிகள் அதிகரித்து அதனால மனசஞ்சலப்பட்டு ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸா போயிட்டு இருந்த மிதுனராசிக்காரங்களுக்கு கவலைப்பட வேணாம், சூப்பரா இருக்க போது இந்த டைம் பீரியடு. 7ஆம் இடம் இயங்க போகுது அப்படின்றதுனால எதிர்பாலினத்தவரால் உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு வேற்றுமொழி நண்பர்கள் கிடைக்க போறாங்க. நண்பர்கள் மூலமான ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. நண்பர்கள் நான் இருக்கேன்டா மச்சான், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு ஊன்றுகோலா நிக்க போறாங்க. இந்த தடவை மிதுனம் மிகச்சிறந்த மனிதர்களை சந்திக்க போகிறது இந்த guru வக்ர பயிற்சியில. சரியா? சோ யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்ற அடையாளத்தை guru கொடுத்திருப்பாரு. இந்த குரு வக்ர பயிற்சி இவங்க தான் சூப்பர் அப்படின்ற மாதிரி உங்களை தெளிவுபடுத்துறதுக்கான தன்மையை கொடுப்பாரு. நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக குரு வக்ர பயிற்சி இந்த தடவை மிதுனத்துக்கு இருக்கு. யாரை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸ்ரீமன் நாராயண வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை தரும். அதுவும் நெஞ்ச கோலத்துல இருக்கக்கூடிய நாராயண வழிபாடு குருவாயூர் அப்புறம் போய் நீங்க பாத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக அற்புதமான டைம் பீரியட் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தீங்களா குருவாயூர் போகணும்னா, அவங்களுக்கு தான் குருவாயூர் போவதற்கான நேரம் கூட கூடி வரும். கண்டிப்பாக குழந்தைகளால், காதலால், எதிர்பாலினத்தவரால், நம்மளுடைய பார்ட்னரால் நம்ம சந்தோஷம் ஆதாயம் அடையக்கூடிய காலமாக குரு வக்ர பயிற்சி புதனுக்கு இருக்கு. அப்போ அதுல மிகச்சிறந்த ராசியாக கன்னி ராசியும் மிதுன ராசியும் இருக்கீங்க. அதுல இன்னும் ரொம்ப பர்டிகுலரா சொல்லணும்னா மிதுன ராசி சூப்பரா இருக்க போகுது. அடுத்து நம்ம பார்த்தோம்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா, அப்பாடி அப்படின்னு நீங்க சொல்லிட்டு அப்படி சோஃபால ஹாயா உட்காரக்கூடிய டைம் பீரியட். என்ன இப்படி சொல்றேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட அஷ்டம சனி பத்தாவதுக்கு குரு என்னதான் லாபஸ்தானத்துல இருந்தாலுமே அஷ்டம சனியோட தாக்கத்துல இருக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி கிடைக்கிறதெல்லாம் கிடைக்காம தட்டி போயிட்டே இருந்ததுல இப்ப பத்தில் குரு பதவி பறி போகுமே மேடம், நீங்க இப்படி கனெக்ட் பண்ணீங்கன்னா அப்படின்னு பார்த்தா பதவி பறி போகாது, ஒரு அப்கிரேட் ஆக போறீங்க அப்படிதான் சொல்ல முடியும். பார்ட்னர்ஷிப் அப்படின்ற இடத்துல கவனமா இருக்க வேண்டிய முதல் ராசி கடகராசி தான். சில பேருக்கு பார்ட்னர்ஷிப் உடைய உண்மையான முகம் தெரிய போகுது. அது நல்லதாகவும் இருக்கலாம், அது கெட்டதாகவும் இருக்கலாம். உங்க பார்ட்னர் அப்படின்ற ஒரு ஆளை பத்தியான ஒரு உண்மை சொரூபம் தெரிவதற்கான காலமாக இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில் உங்களுக்கு நிகழப்போகுது அப்படின்றதுதான் உண்மை. சரியா? அதே மாதிரி கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நிறைய பேர் புதுசா ஏதோ ஒரு விஷயம் வாங்குவதற்கான காலம் அப்படின்றது இருக்கு. நிறைய பேர் புது ப்ராஜெக்ட்ல சைன் போட போறீங்க. வந்துடலாமா, இங்க இருக்கலாமா, திரும்ப போலாமா அப்படின்ற மாதிரி டூ ஆர் ஐயா சுச்சுவேஷன் டைலமாவே ஓடிட்டு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட காலகட்டமாக இருக்குது இந்த தடவை குரு வக்ர பயிற்சி. ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா நம்ம எடுத்து ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, வாழ்க்கை துணையில் கவனம், பார்ட்னர்ஷிப்ல கவனம், கூட இருக்கிறவங்களை நம்பி ஏமாந்து ஜாமீன் கையெழுத்து போடுறதுல கவனம். ஏன்னா குரு வக்ர பயிற்சி அதெல்லாம் பண்ண வைக்கும் உங்களை. அதனால சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் வரக்கூடிய அதே நேரத்தில் சொத்துக்கள் விரயமாதல் கூட நடக்கதா இருக்கு. நம்பி ஃப்ரெண்டு நம்பி கையெழுத்து போட்டேன் ஏமாத்திட்டான் அப்படின்ற மாதிரி ஏமாறுதல் அப்படின்றது கொஞ்சம் இருக்குங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். கிட்டத்தட்ட குலதெய்வத்தோடைய கோவிலுக்கு போயிட்டு வருதல் அப்படின்றது குரு வக்ர பயிற்சி காலத்தில் உங்களுக்கு அதிசிறந்த உன்னதத்தை கொடுக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து 10ஆம் இடம் இயங்க போகுது அப்படின்ற போது பதவியிலயோ வேலையிலோ சிறு சிறு சங்கடமோ சிறு சிறு மாற்றமோ நிகழப்போகுது. அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். What ever it is, எல்லாமே நல்லதா அமையறதுக்கு உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு கூடயே இருக்கணும் இல்லையா? அதனால குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுதல் அப்படின்றது கடகராசிக்கு கண்டிப்பாக இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் தேவை. அதை தாண்டியுமே துர்க்கை வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அப்புறம் நம்ம பார்த்தோம்னா சிம்மராசி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் வேலை வேலை வேலையால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அத்தனை சிம்மராசிக்காரங்களுக்கும் வேலை கிடைக்க போகுது. ஓடி போனதுக்கு 9ல குருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட உங்களை தேடி பிடிச்சி நீ தான் வேணும் எனக்கு வேலைக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய தேவை அப்படின்றது அதிகரிக்க போகிறது. புரியுதா நான் சொல்றது? வேலையிலன்னு கஷ்டப்பட்டு இருந்த எல்லாருக்கும் வேலை கிடைக்க போகுது. வேலையில ப்ரமோஷன் கிடைக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் ப்ரமோஷன் கிடைக்க போகுது. நிறைய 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 சந்தோஷங்கள் கிடைக்க போகுது. அதை தாண்டியும் குடும்பத்தோடு இருத்தல் அப்படின்றது நிகழப்போகுது. எதுல ரொம்ப கேர்ஃபுல் அப்படின்னா ஆரோக்கியத்தில் 100% கேர்ஃபுல். வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலை தலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கண்ணு கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் கண்டிப்பாக கவனம் கவனம் கவனம். கொஞ்சம் அப்படி கேஸ் ட்ரபிளா இருந்தா கூட போய் பார்த்துட்டு வந்திருக்கு, அது வேற ஏதாவது பெரிய பிரச்சனையில கொண்டு போய் உங்களை விட்டுடும். அதனால சிம்மராசிக்காரங்களுக்கு வயிறு உபாதை, வயிறு உபசமா இருக்கிறது அப்படின்றதுலாம் இந்த குரு வக்ர பயிற்சி காலத்துல குரு தாங்க கொலஸ்ட்ரால். அவர் வக்ரமாகும் போது சில சில கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களை வந்து டார்ச்சர் பண்ணும். அதனால ஜீரண மண்டல உறுப்பை கொஞ்சம் கரெக்டா பாத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய முதன்மையான ராசி சிம்மராசி. அதனால கண்டிப்பாக வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் ஆரோக்கியத்தில் கவனம் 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 தேவை. அப்பா மகனுக்கு இடையே, அண்ணன் தம்பிக்கு இடையே இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ரொம்ப கவனம் இருக்கும். வார்த்தைகளில் சுடுசொல் அப்படின்றது வரக்கூடிய டைமா இருக்கு. அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. குரு வக்ர பயிற்சி கண்டிப்பாக இது வரைக்கும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலையை கொண்டு வந்து கொடுக்க போகுது. வேலையில் ப்ரமோஷன் தேடிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதிரி ப்ரமோஷனை கொடுக்க போகுது. எல்லா நல்ல காரியமும் உங்களுக்கு தேடி வரப்போகிறது. நிலத்தினால் ஆதாயம், நீரினால் ஆதாயம், பஞ்சபூதங்களால் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கு. கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்துடைய அருள்னால் இழந்த அனைத்தையும் மீட்டு கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்ர பயிற்சி சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கு. நீங்க கவலையப்பட வேணாம், அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க புடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்க கூடயே வரும். இன்னுமே ரொம்ப எக்ஸ்பெஷலா சொல்லணும் அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமை ஒரு சூரிய காயத்ரி சொல்றதோ இல்லாட்டி வந்து ஒரு அனுமன் சாலிசா சொல்றதோ உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அப்புறம் நம்ம கன்னிராசி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட குருவோட நல்ல பார்வையில சூப்பரா இருந்த ஒரு ராசி கன்னிராசி. அது குரு வக்ரமானால ஏதாவது ஆகுமா அப்படின்னா ஒன்றும் பெருசாலாம் ஆக போறது இல்லை. சில பேருக்கு எஸ்பெஷலி குடும்ப தலைவிகளுக்கு கொஞ்சம் மனபாரம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மனசுல தேவையில்லாத சஞ்சலங்கள் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதை தாண்டி புது ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பேர் கிடைக்க போகுது. நிறைய பேர் டிராவல் பண்ண போறீங்க, நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க. எதிர்காலத்துக்கான முதலீடுக்கு என்ன பண்றது அப்படின்ற மாதிரியான முதலீடு சம்பந்தப்பட்ட ஒரு தாட் ப்ராசஸ் ஓடக்கூடிய காலகட்டமாக இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் கண்டிப்பாக. ஏன்னா குரு தான் பணம். ஸோ அது கொஞ்சம் அகரமாகும் போது நம்ம அதை பத்தி என்ன பண்ணலாம், அதுக்கு என்ன பண்ணலாம், அதை என்ன தேடுவோம், இதை என்ன தேடுவோன்ற மாதிரியான ஓடிட்டு இருப்போம். சில பேர் அவங்களுடைய வீடுகள் பத்தி இப்போ யோசனையா இருப்பீங்க. அவங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் பத்தியான கவலைகள் உங்களை வந்து இருக்கும். சொத்துக்கள் வருமா வராதா அப்படின்ற மாதிரியான டைலமாலாம் சில பேருக்கு ஓடிட்டு இருக்கும்.
அந்த ப்ராஜெக்ட் கிடைக்குமா கிடைக்காதான்ற மாதிரிலாம் ஓடி இருக்கும். யாரெல்லாம் பெரிய ப்ராஜெக்ட் போட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அவர்களுக்கெல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு வக்ர பெயர்ச்சி கன்னிராசிக்கு இருக்கு. அதுலயும் சூரியன் இருக்கக்கூடிய ஒரு இந்த கொஞ்சம் 2 மாசம் அந்த கரெக்டா சொல்ல போனா சூரியன் குருவோட பார்வையில் சிவராஜ யோகத்துல இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கொஞ்சம் கேதுவோட டிஸ்டர்பன்ஸும் இருக்கு. கண்டிப்பா அப்பாவுடைய ஹெல்த்து, அண்ணனுடைய ஹெல்த்து, மூத்த சகோதரருடைய ஹெல்த்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. கண்டிப்பா ஆரோக்கியத்துல கவனம் தேவை. மன அழுத்தம் வராம பாத்துக்கிறதே கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சியில ஒரு மிகச்சிறந்த நிம்மதியை கொடுக்கும். என்ன தெய்வம் நான் வழிபாடு பண்ணா எனக்கு இதெல்லாம் சரியான உக்கிர தெய்வ வழிபாடு கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். கிட்டத்தட்ட சரபேஸ்வரர் மாதிரி, பிரத்யங்கரா தேவி மாதிரி, வாராகி மாதிரி, இந்த மாதிரி காவல் தெய்வங்கள், உக்கிர தெய்வங்கள் வழிபாடு உங்களுக்கு குரு வக்ர பயிற்சியிலிருந்து உங்களுக்கான ஒரு விமோசனத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி துலா ராசி. இருக்கிற 12 ராசிகள்ல அதி அற்புதமா அல்டிமேட்டா வாவ் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா இருக்கக்கூடிய ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசி தான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா இருக்கிறதுலயே சூப்பரா இருக்கக்கூடிய ஒரே ஒரு ராசி இந்த குரு வக்ர பெயர்ச்சியில துலாம் ராசி தான் இருக்கு. 12 ராசிகள்லயுமே இது வரைக்கும் அனுபவிக்காத ஒரு சந்தோஷத்தையும், இது வரைக்கும் அனுபவிக்காத ஒரு நல்ல விஷயத்தையும், இது வரைக்கும் தெரியாத பல உண்மைகளையும் தெரியக்கூடிய காலகட்டமாக துளாராசிக்கு இந்த பீரியட் இருக்கு. நிறைய பேர் புது ட்ரெஸ் வாங்குவதற்கான டைம் பீரியடா இருக்கு. புது ஷர்ட் வாங்குறது, புது ட்ரெஸ் வாங்குறது, மாலுக்கு போகிறது, புது பைக் வாங்குறது, புது ஃபோன் வாங்குறது, இந்த மாதிரி புதுசு புதுசாக உங்களை அப்டேட் பண்ணக்கூடிய டைம் பீரியடா இந்த குரு வக்ர பயிற்சி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். யாருக்கு? துளாராசிக்காரங்க. அடுத்து துளாராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி ஜொலி ஜொலின்னு ஜொலிக்க போறீங்க. ஏன்னா 8ல் இது வரைக்கும் இருந்து கொண்டு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸை கொடுத்துட்டு இருந்த குரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கல, பட் ஏதோ ஒரு ஆரோக்கிய கோளாறு, ஏதோ ஒரு கைக்கு வருது ஆனா வரலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த எல்லா துலாம் ராசிக்காரங்களுக்கும் நீங்க நினைச்சது எல்லாமே கை கூடக்கூடிய காலகட்டமா உங்களுக்கு இருக்கு. 8ஆம் இடம் தாங்க இன்சூரன்ஸ். நிறைய பேருக்கு இன்சூரன்ஸ் பணம் வருது, நிறைய பேருக்கு வந்து எஃப்டில போட்ட பணம் வருது, நிறைய பேருக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல இருந்து பணம் வருது. இந்த மாதிரி நிறைய பணம் வருவதற்கான நேரம், அப்படி மணி பேக் பாலிசி திரும்ப வருது. இந்த மாதிரி பணம் வருவதற்கான நேரமாக கண்டிப்பா இருக்குது. யாரெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் எடுத்துக்கலையோ, யாரெல்லாம் வந்து மருத்துவ காப்பீடு எடுத்துக்கலையோ, இந்த டைம் பீரியட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமான டைம் பீரியடா கண்டிப்பாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது காத்துட்டு இருக்கு. 8ஆம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்ரமாயி போதல் அப்படின்றது ஆகச்சிறந்த நல்ல பயனை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய தருணத்துலதான் இருக்கு. ஏன்னா இயல்பா நம்ம சொல்ற மாதிரி குருவுக்கும் சுக்கிரனும் கொஞ்சம் ஆப்போசிட் பிளானட் இல்லையா? கிரகங்கள் ஒன்றும் ஆப்போசிட்டா இல்லை, நம்ம அப்படி அவங்களுடைய கேரக்டர் வைஸ் நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். அந்த முறையில பார்க்கும்போது குரு அப்படின்றவர் வந்து சுக்கிரனுக்கு கொஞ்சம் ஆப்போசிட். அவர் வக்ரம் அடைதல் அப்படின்றது தேவையில்லாத ஒரு இது வரைக்கும் கொடுத்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் நிப்பாட்டி வரக்கூடிய டைம் பீரியட்ல தான் இருக்கு. ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆகச்சிறந்த சூப்பரான டைம் பீரியட் காத்துக்கிட்டே இருக்கு. ஒரு 4 மாசம் அனுபவிப்பதற்கு தயாராக இருங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. இது வரைக்கும் குருவோட பார்வை, குருவோட பார்வை, குருவோட பார்வைன்னு இழந்ததெல்லாம் மீட்டு கொண்டு வந்துட்டு இருக்கும் போது கரெக்டா குரு வக்கர பயிற்சி வந்துச்சு. என்ன பண்ணிடுவோம் மேடம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண போறது இல்லை. ஏன்னா குரு அந்த இடத்துக்குள்ளதான் டிரான்சிட் ஆறாரு. அதனால ஒன்றும் பெருசா ஒன்றும் இழப்பு நம்மளுக்கு நிகழப்போவது இல்லை. இருந்தாலும் ஏதோ ஒரு சின்ன சின்ன சஞ்சலத்திலையும் சின்ன சின்ன மனஸ்தாபத்தையும் கொடுக்கக்கூடிய டைம் பீரியடா இருக்கு. உறவுகளுடைய சுயரூபம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 4 மாத காலங்கள் விருச்சிக ராசிக்கு இருக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே 7ஆம் இடத்துல பார்வை நம்ம வச்சு இயங்கும்போது அது 6ஆம் இடம் இருக்கும்போது சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளால் கொஞ்சம் கொஞ்சம் உபாதைகள் மேற்கொள்வதற்கான டைம் பீரியடா இருக்கு. அதனால விருச்சிக ராசினியர்கள் பி அலர்ட்டா இருக்கக்கூடிய நேரம். 1க்கு 2 தடவை ஒரு விஷயத்தை பார்த்து செய்யுங்க. டாக்குமெண்ட்ல சைன் பண்ணும்போது 1க்கு 2 தடவை பார்த்து பண்ணுங்க. பார்ட்னர்ஷிப் அப்படின்ற எதிராளியுடைய சுய ரூபம் தெரிவதற்கான நேரம் இந்த இடத்துல கூடி வருது. சில பேருக்கு புது பார்ட்னர்ஷிப் கிடைக்கலாம், இல்லை இருந்த பார்ட்னர்ஷிப் வந்து பிரிஞ்சு போயிட்டு உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கலாம். What ever it is, அவங்களுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து உங்களுக்கான நன்மைகள் அப்படின்றது கண்டிப்பாக நடக்கும். குரு ஒன்றும் மிகப்பெரிய மோசமான பிளானட் இல்லைங்க, அவர் ரொம்ப நல்ல பிளானட் தான். அதனால எதுவும் கெட்ட பலனை எல்லாம் உங்களுக்கு கொடுத்துட மாட்டார். அதனால குரு வக்ர பெயர்ச்சி கிட்டத்தட்ட பெரிய இம்பாக்ட் பண்ணாது. என்ன 7ஆம் இடத்தை கொடுத்துருக்கோ அதே கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா 7ஆம் இடத்துக்கான தன்மைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய சூழலை நம்மளுக்கு உருவாக்கும். புரியுதுல? அப்ப 7ஆம் இடம் அப்படின்றது நீங்கள் நான் கூட 7ஆம் இடம் தான். ஸோ பார்க்குற மக்களிடம், உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பிடம், உங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்தால் அவங்களுடைய உறவு நிலையில கொஞ்சம் சிறு சிறு அங்காய்ப்பு வராம பாத்துக்கிறது அப்படின்றது வந்து இந்த 4 மாத காலங்கள் நம்மளுக்கு ஒரு நன்மையை பயக்கும். கண்டிப்பாக அனுமன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி Murugan வழிபாடு உங்களுக்கு வரக்கூடிய எல்லா கஷ்டங்களிலும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். கிட்டத்தட்ட செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில ஒரு விளக்கு ஏற்றினீர்களே ஆனால் இந்த வாழ்க்கை துணையால் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து கடன் அப்படின்ற ப்ராப்ளத்துல இருந்து நீங்க வெளிப்படுவதற்கான ஒரு டைம் பீரியடா இருக்கும். கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க இல்லை எல்லா ராசிக்காரரும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் ஒரு அகல் விளக்குல வந்து சிகப்பு திரி போட்டு ஏற்றுவீங்களா, ஆனா உங்களுடைய எல்லா குறையும் கண்டிப்பாக Murugan செவி கொடுத்து கேட்பார். சரியா? அடுத்து நம்ம பார்க்க போற ராசி என்னன்னு பார்த்தோம்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா சூப்பரா இருக்க போகுது. கண்டிப்பா தனுசு ராசி நேயர்களுக்கு குவா குவா சத்தம் கேட்க போகிறது. குருதான் வந்து குழந்தைக்கான கடவுள் இல்லையா? குழந்தைக்கான கிரகம் வந்து குருதான். அதனால குழந்தை கொடுப்பது நிறைய பேர் வீட்டுல வந்து குழந்தை பிறப்பதற்கான நேரமா இருக்கு. நிறைய பேர் வந்து கன்சீவ் ஆகக்கூடிய டைம் பீரியடா இருக்கு. குருதான் வந்து கல்யாணத்தை சொல்றவர். அதனால நிறைய பேருக்கு கல்யாணம் வரன் அமைவதற்கான நேரமா இருக்கு. நிறைய பேருக்கு வந்து நான் சொன்ன மாதிரி தனுசு தான் அப்பா சார்ந்த வீடு, அப்பா சார்ந்த சொத்துக்கள் வருவதற்கும், அப்பா மூலமா ஒரு அனுமானம் கிடைக்கிறதுக்கும், அப்பா மூலமா ஒரு ஆதாயம் கிடைப்பதற்கான நேரமாகவும் இந்த குரு வக்கர பயிற்சி காலத்தில் கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு இருக்கு. முதல் விஷயம், நிறைய பேர் வந்து புது வண்டி வாகனம் வாங்குவதற்கான நேரமா இருக்கு. சில பேர் வெளிநாடு போலான்னு பார்த்துட்டு இருந்தவங்க வெளிநாடு போக போறீங்க, வேலை கிடைக்க போகுது. புதுசா தனுசு ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் வேலை இல்லை வேலை இல்லைன்னு தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. வேலை இருந்தது அப்படின்னா வேலையில் ப்ரமோஷன் கிடைக்க போகுது. இந்த குரு வக்கர பயிற்சி 6ல வந்து தனுசை பார்த்துட்டு இருந்தது, அது கொஞ்சம் ரெட்ரோ ஆகுது. 5ஆம் இடம்ன்றது குலதெய்வத்தோட அருள். நீங்க இது வரைக்கும் கும்பிட்டு இருந்த எல்லா கடவுளுக்கும் நீங்க அடிச்ச மணி கேட்டுருச்சு, அவன் வந்து இந்த பிளஸ் பண்ண ரெடி ஆயிட்டான். அதனால இறைவனுடைய ஆகச்சிறந்த அருள் உங்கள் மீது பொழிவதற்கான டைம் பீரியடா இந்த குரு வக்கர பயிற்சி காலம் இருக்கு.
அதை முறையா சரியா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆத்ம அழகு இன்னும் ஒளிவிடும். அதனால நிறைய கோவில் குளம் போவதற்கான டைம் உங்களே இழுத்துட்டு போயிடும். 5ஆம் இடம் அப்படின்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கோவில், கலை, ரசனை, காதல் இணைக்கக்கூடிய காலமா இருக்கு. கொஞ்சம் உஷாரா இருக்கணும். எதிர்பாலினத்தவர் மீது தேவையில்லாத காதல் வருது, எதிர்பாலினத்தவர் மீது தேவையில்லாத ஒரு வம்பு வழக்கு வருது, இதெல்லாம் இருக்கு. ஆப்போசிட் பார்ட்டி கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய காலமாக இந்த 4 மாச காலங்க இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரி, அதை தாண்டியும் நிறைய பேருக்கு பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம் கிடைக்கக்கூடிய நேரம் இருக்கு. நிறைய ஸ்வீட் எடு கொண்டாடுன்ற மாதிரி மூமெண்ட்லாம் வரப்போகுது. நிறைய பேருக்கு வந்து இன்னும் கரெக்டா சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட சிவராஜ யோகத்துல சூரியனும் குருவும் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்துல குரு வக்கரமான நிறைய பேர் கவர்மெண்ட் வேலை கிடைக்க போதோ, கிடைச்சா எனக்கு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நிறைய கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலை கிடைக்க போகுது. எஸ்பெஷலி வந்து நிதித்துறை, இபி, ரிஜிஸ்ட்ராரு இந்த 3 இடத்துலயும் சம்பந்தப்பட்டவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. கிடைச்சதுன்னா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சரியா? அதை தாண்டியும் நிறைய பேருக்கு சொத்துக்கள் குவிதல் அப்படின்றது நடக்க போகுது. நிறைய பேர் தங்கம் வாங்க போறீங்க, வெள்ளி வாங்க போறீங்க, சும்மாவாவது கடுக்கன் வெள்ளி போட்டு சுத்த போறீங்க. அது மாதிரி வெள்ளி வாங்குதல் அப்படின்றது நடக்க போகுது. கண்டிப்பாக இந்த குரு வக்ர பெயர்ச்சி உங்களுடைய கடன், உங்களுடைய எதிரி, உங்களுடைய இது வரைக்கும் இருந்த பிரச்சனையில இருந்தெல்லாம் உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸை கொடுத்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக இருக்கு. திருச்செந்தூர் Murugan வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. கண்டிப்பாக திருச்செந்தூர் Murugan வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அதை தாண்டி மலை மேல இருக்கக்கூடிய Murugan, அதாவது பாம்போட கூடிய Murugan சொல்லுவாங்கல்ல, அந்த பாம்போடு இருக்கக்கூடிய Murugan வழிபாடு கண்டிப்பா ராகுவால் வரக்கூடிய மிகப்பெரிய தோஷத்தையும் உங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும். அதனால Murugan வழிபாடு கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சியில் மன ஆறுதலையும் மன நிம்மதியும். அடுத்த மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வரைக்கும் 5ஆம் இடம் ஆக்டிவேட் ஆயிட்டு ரொம்ப அழகா அற்புதமா இயங்கி கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்க போகுதுன்னா, குரு வக்ரம் அப்படின்னு யாருக்கெல்லாம் வந்து உங்களுடைய சுயஜாதகத்தில் போட்டிருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் அடிச்சது பாரு ஜாக்பாட்டு சூப்பரா இருக்க போகுது. 5ஆம் இடம் தாங்க பேரு, 5ஆம் இடம் தாங்க புகழ், 5ஆம் இடம் தான் கலை, 5ஆம் இடம் கௌரவம், 5ஆம் இடம் தான் காதல், 5ஆம் இடம் தான் ஆளுமை, 5ஆம் இடம் தான் புத்தி, 5ஆம் இடம் தான் சிந்தனை, சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ வந்து உங்களோட 5ஆம் இடம் அப்படின்றது குரு வக்ரம் அப்படின்னு யாருக்கெல்லாம் போட்டிருக்கோம் அவங்களுக்கு தான் ஆட்டோமேட்டிக்கா இயங்க போகுது. அப்போ சும்மாவே இருக்க நம்ம சூப்பரா இருக்க போறோம். சரியா? அதனால வந்து மகர ராசிக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு 9 வருஷமா பட்ட கஷ்டம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி ஆயிட்டே வருது. இன்னும் ஒரு 3 மாசத்துல ஃபுல்லா சூப்பர் ஆயிட்டு ஜோடி ஜோடி ஜோடிக்க போற ராசியில வந்து முதன்மை ராசி மகரமா தான் இருக்கும் கண்டிப்பா. கிட்டத்தட்ட யாருக்கெல்லாம் குரு வக்ரம் அப்படின்னு போடலையோ அவங்களாம் கவலைப்பட்டுக்க வேணாம், நீங்களா நம்ம கேஸ், அதனால வந்து எதுவும் கவலைப்படாம இறை வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு உன்னதத்தை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா சில இன்ட்யூஷன் பவர் அதிகரிக்கக்கூடிய டைம். ஏன்னா அந்த 5ஆம் இடம் அப்படின்றதுதான் வந்து இறைத்தன்மை சார்ந்த விஷயம், குலதெய்வம் சார்ந்த விஷயம். நிறைய பேர் குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம்னு நினைச்சிட்டு இருப்பீங்களோ, கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலுக்கு போவதற்கான நேரமாக இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் இருக்கு. அப்படி போயிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க, சரிங்க? கண்டிப்பா வந்து உங்க குலதெய்வம் உங்களை இழுத்துட்டு வந்துடும். என்ன பார்க்க வரலையா நீ வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் மகர ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதற்கான நேரமாக இருக்கிறது. நிறைய பேர் Murugan வழிபாடு பார்க்குறீங்க. நிறைய பேருக்கு நீங்க போகும்போது முன்னாடி வந்து வேலோ இல்ல மயிலோ தெரிவதற்கான டைம்லாம் இருக்கு. பாத்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக வந்து ஏன்னா அங்கதான் உங்களுக்கு செவ்வாய் அதி உன்னதமா பலம் அடையக்கூடிய ஒரு ராசி தான் மகர ராசி. அது இது வரும்போது இந்த நேரத்துல காலபுருஷன்ல போய் செவ்வாய் நீச்சம் அடைகிறாரு இல்லையா? அப்ப கண்டிப்பா Murugan நான் இருக்கேன்னு உங்ககிட்ட காட்டுவான். அதெல்லாம் வந்து உணர்ந்தால் மட்டும்தான் புரியும். கண்டிப்பா மகர ராசிக்காரங்க நீங்க வந்து வண்டி வாகனம் எல்லாம் போகும்போது முன்னாடி ஒரு வேலோ மயிலோ பார்ப்பதற்கான ஒரு டைம் பீரியட் இல்ல ஓம் சரவண பவன் பாக்குறதுக்கான டைம், Murugan உங்க கூடயே இருக்கான் அப்படின்றது சில விஷயத்துல உங்களுக்கு இன்ட்யூஷனா உணர்த்திக்கிட்டே இருப்பார். அதை தாண்டி உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு முன்னாடியே வந்து நிக்க போகிறது. யாரெல்லாம் வந்து பினான்சியலா கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ உங்களுக்குலாம் பினான்சியல் ஸ்ட்ரகிள்ல இருந்து வெளில வரக்கூடிய டைம். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. நிறைய பேருக்கு பணம் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு வந்து கிட்டத்தட்ட புதுசா ஒரு கலையை கத்துக்க போறீங்க. அறிவு மேலோங்க போகிறது. ஸோ இந்த சிந்தனை அப்படின்றது தாங்க, நம்ம எதை சிந்திக்கிறோமோ அதை நம்மளை நோக்கி வரப்போகிறது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் தான் சிந்தனை. ஸோ நம்ம என்ன விஷயம் யோசிக்கிறோமோ அந்த யோசிக்கிற விஷயம் நம்மளை தேடி வருவதற்கான ஒரு நேரமாக மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலம் இருக்கும். நான் சொன்ன மாதிரி Murugan வழிபாடும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு ஆகச்சிறந்த ஆத்ம அழகையும் அற்புத வாழ்வையும் கொண்டு வந்து கொடுக்கும். சரியா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசிக்கு எப்படி இருக்கும் இந்த வக்ரச்சனி அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபிட்டா இருக்க போறீங்க. மனதளவிலும் உடல் அளவிலும் கொஞ்சம் சோர்வா இருந்த கும்பராசினியர்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டம் ஒரு புத்துணர்ச்சி வருவதை நீங்க ஃபீல் பண்ண போறீங்க. பயங்கரமா வந்து ஒரு எந்துவா இருக்க போறீங்க, சிரிக்க போறீங்க, குதூகலிக்க போறீங்க, கொண்டாட போறீங்க. ஒரு மாதிரி வந்து சோகமா உங்களை பத்தி உங்க குழந்தைங்களை பத்தி கவலைப்பட்டு கொண்டிருந்த கும்பராசிக்காரங்களுக்கு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு வக்ர காலம். யாருக்கு நல்லதோ இல்லையோ அந்த குரு வக்ர மாதல் அப்படின்றது வந்து கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா சனிக்கும் குருக்கும் எப்பயுமே ஆகாது. நம்பால் வேற ஆல்ரெடி வக்ரத்துல இருக்காரு. இப்ப குரு வக்ரம் ஆகும்போது சொல்லவே வேணாம். ரெண்டாம் வக்ரம் ஆகுதல் அப்படின்றது கிட்டத்தட்ட பொருளாதாரத்துல ஒரு சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை கொடுத்தாலுமே ரொம்ப தடங்களை கொடுத்துட்டு இருந்த குரு வந்து ஏதோ ஒரு ஜாக்பாட்டை கொடுத்து பணம் வருவதற்கான வழியை கொடுப்பார். எனக்கு எது கிடைக்கல எது கிடைக்கல எது கிடைக்கலன்னு தேடிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைப்பதற்கான நேரம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. நிறைய பேருக்கு வேலை கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு வந்து வியாபாரம் செழிக்க போகிறது. எல்லா இடத்துலயும் அப்படிதான் மேடம் சொல்றீங்க அப்படின்னா நீங்க இந்த உணர்ந்தாதான் தெரியும். இந்த 3 மாசம் உங்களுக்கு என்னெல்லாம் வரப்போகுதுன்றதை நீங்க பார்க்க தான் போறீங்க. ஸோ கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குரு வக்ர பயிற்சி ஒன்றும் மோசமான பலனை கொடுக்கல, அதிக அற்புத பலனை தான் கொடுக்க போகுது. கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் வழிபாடு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பா ஒரு தடவையா துளசி தீர்த்தவாத புதன்கிழமை குடிச்சிட்டே வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வியாதிகளிலிருந்தும் எல்லா கடன்களிலிருந்தும் ஸ்ரீமன் நாராயணன் உங்களை காப்பாற்ற துணை வந்து நிற்பார். சரியா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தோம்னா மீனராசி.
மீனராசிக்கு எப்படி இருக்க போகுது இந்த குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்னா, எந்த வந்தா என்ன, என் தலைக்கு மேலதான் ராகு வந்து உட்காந்துருக்கு, ஏழரை சனி வேற, என்னத்த குரு வந்தா என்ன போனா என்ன அப்படின்ற மாதிரிலாம் நீங்க சொல்றீங்க. அப்படிலாம் இல்லை. ராசி அதிபதி வக்ரமடைதல் என்ன மேடம், ஏற்கனவே ஏழரை சனி, தலைக்கு மேல ராகு, பத்தாவதுக்கு ராசி அதிபதி வேற வக்ரம் மாறிங்க, நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் கேக்குது. பட் ஒன்றும் ஆக போறது இல்லை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வக்ரகதி அப்படின்றது ஒன்றும் மோசம் இல்லைங்க. டக்குனு ஸ்பீடா அப்படி பண்றது, நான் எதிர்பார்க்கவே இல்லை, அதுக்குள்ளேயே வந்துருச்சே அப்படின்ற மாதிரி ஒரு டைம் பீரியட் தான். ஸோ அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் நடத்தல், ஸ்பீடா ஒரு விஷயம் நடத்தல் அப்படின்றது தான் வக்ரம். அதாவது வக்ரம்ன்றது இயல்புக்கு மாறிய நிலை. அப்படி நீங்க ஸ்லோவா இருந்தீங்கன்னா ஸ்பீடா போறீங்க, ஸ்பீடா இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவா போறீங்க, அவ்வளவுதான். ஸோ ஒன்றும் பெருசா ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் வரப்போறது இல்லை. வாழ்க்கை துணை அப்படின்ற விஷயத்துல கருத்து வேறுபாடு வராம பார்த்துக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல யார்ட்டையாவது நம்பி பணம் கொடுத்து ஏமாறுதல் அப்படின்றது நடக்க போகுது. அதுல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சகோதரர்கள் மூலமா ஒரு சின்ன சின்ன சண்டை வரதுக்கான நேரமா இருக்கு, அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும். வார்த்தைகளில் கவனம் தேவை. ராகு தேவையில்லாம வந்து வார்த்தையை விட வச்சிருவாரு. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் போய் நீச்சம் அடைஞ்சிட்டாரு. அதனால கண்டிப்பா அண்ணன் அண்ணன் மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட வார்த்தைகளில் கவனம் தேவை. கண்டிப்பாக மீனராசிக்காரங்க, நான் திரும்பவும் சொல்றேன், இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்துல வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும், உங்களுடைய செயல்பாட்டுல கவனமா இருக்கணும். தேவையில்லாம குருட்டு அதிர்ஷ்டத்தால் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரியான தாட் ப்ராசஸ் ராகு மண்டக்குள்ள உட்காந்து குடஞ்சிக்கிட்டே இருப்பாரு. நீங்க அதுலலாம் இல்ல, நான்லாம் அப்படி தெளிவா இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்க தெளிவாயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேவையற்ற விதத்துல இன்வெஸ்ட் பண்றது, தேவையற்ற விதத்துல நம்ம மனசை செலுத்துறதெல்லாம் போயிட்டு நம்ம நிம்மதி பெருமூச்சு விட்டு நான் உண்டு தான் வேலை உண்டு எப்பயும் போல நீங்க அழகா இயல்பா இருக்கிற மாதிரி இருப்பதற்கான காலத்தை கொடுக்கும். சரிங்களா? இப்போ வந்து ரெண்டு விஷயம் நீங்க பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு தண்ணி வாங்கி கொடுங்க. இந்த தண்ணீர் வாங்கி தருதல் அப்படின்றது ஆகச்சிறந்த ஒரு பலன். உங்களுடைய தண்ணி தாங்க வருமானம். இரண்டாம் இடம் தான் வந்து வருமானம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆள் நீச்சமடையும் போது குரு வக்ரம் பயிற்சி நடக்கிறதுனால கொஞ்சம் வருமானம் சார்ந்த இடத்துல ஏதோ ஒரு முடக்கம் வரப்போகுதோ, கொஞ்சம் வருமானம் பத்தலன்னு ஏதாவது கடன் வாங்குறதுக்கான டைம் பீரியடா இருக்கு. அதனால தண்ணி அப்படின்றது வேணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க போய் பாருங்க, உங்க வீட்டுல பாத்ரூம்லயே ஷிங்க்லயே ஏதோ தண்ணி லீக் ஆயிட்டு இருக்கு, இந்த நேரம் ஆயிட்டு இருக்கும். அப்போ அப்படி இருந்ததுன்னா உடனே பிளம்பரை கூப்பிட்டு சரி பண்ணுங்க. தண்ணி லீக் ஆக விடாதீங்க. இரண்டாம் இடம் அப்படின்றது தான் வருமானம். வருமானத்தை குறிக்கக்கூடிய காரகன் தான் சந்திரன். சந்திரன் தான் தண்ணி. அதனால தண்ணி லீக் ஆகுது அப்படின்னா அங்க நம்மளோட காசு எங்கேயோ போயிட்டு இருக்கு அப்படின்றத பிளானட் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. அதே மாதிரி யார் யார் வீட்டுல செவுருல விரிசல் அடைஞ்சிருக்குன்னு பாருங்க. அவங்க வீட்டுல எல்லாம் வந்து உடனே பட்டி பார்த்து சரி பண்ணிடுங்க. ஏன்னா ராகு தான் விரிசல். ஸோ தலைக்கு மேல இருக்கக்கூடிய ராகு சின்ன சின்ன வீட்டுல விரிசலை கொடுக்குறது இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து கிரகம் எப்பயுமே அங்க வர்றதுக்கு முன்னாடி தன்னுடைய ஆளுமையை வந்து சுத்தி இருக்கிற நம்மளோட இடத்துல காட்டிடும். அப்ப யார் யார் வீடு விரிசலா இருக்கும் மீனராசிக்காரங்க உடனே பட்டி போட்டு பூசுங்க. நிறைய பேர் வீடு சேஞ்ச் பண்ண போறீங்களோ, இடம் மாறுதல் அப்படின்றது கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சியில உண்டு. அப்படி இல்லாட்டி கூட அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சியில கண்டிப்பாக இடம் மாறுதல் கண்டிப்பா இருக்கு. இருந்தாலும் அதற்கான முகாந்திரத்தை இந்த குரு வக்ர பெயர்ச்சியிலே காட்டிடும் உங்களுக்கு. ஸோ மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பேச்சில் நிதானம் தேவை, செயலில் நிதானம் தேவை. அண்ணன் அண்ணன் மாதிரி இருக்கவங்ககிட்ட கண்டிப்பாக பண விஷயத்திலையும் சரி நிதானம் தேவை. தேவையற்ற குறுக்கு வழியில நம்ம வந்து புத்தியை செலுத்தி அதன் மூலமாக சில அவதிகள் படக்கூடிய காலமா இருக்கு. நம்ம நல்லவங்க தான், ஆனா பிளானட் நல்லவங்களா இருக்கக்கூடாது இல்ல. அப்ப அந்த இடத்துல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸோ தேவையில்லாத பண விஷயத்தில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வந்து மாட்டிக்கிற மாதிரியான டைம் பீரியடா இருக்கு. அதுல கவனம் தேவை. சரிங்களா? ஸோ அந்த நாலு விஷயத்துல கவனமா இருந்துட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து தரும். அதே மாதிரி கிட்டத்தட்ட ராகு தலைக்கு மேல இருக்கனால காளியம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொடுக்கும். ஏதாவது பத்ரகாளி கோவிலுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா ஒரு சூளத்துல எலுமிச்சம்பழம் குத்திட்டு வாங்க. நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். கண்டிப்பாக குரு வக்ர பெயர்ச்சியில் கிட்டத்தட்ட யாரு கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மீனராசி, மேஷ ராசி, விருச்சிக ராசி, கடகராசி, சிம்ம ராசி இவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்ற 6 பேருக்கும் ஜாக் பாடு தான், ஜாலியாக கலர் தூக்கி விட்டு சுத்தலாம். ஆனாலுமே சின்ன சின்ன கவனத்தோடும் சின்ன சின்ன சிந்தனையோடும் செயல்பட்டீர்கள் ஆனால் எந்த பிளானட்டும் உங்களை எதுவும் பண்ண போறது இல்லை. உங்களுக்கு வரக்கூடிய காலம் எல்லாமே சூப்பராக தான் இருக்க போகுது. சூப்பராகவே இருப்பீங்க.